Hi, hello, welcome to my channel Astro Tarot. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற ரீடிங்ஸ் வந்து நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு எந்த மாதிரி நமக்கு வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். வாங்க டேரட் கார்டு எடுக்கலாம். இது வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். எல்லாருக்குமே நம்ம ஒரே இதாகவே பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. First card king of sword வந்திருக்கு. Wow, next king of pentacles வந்திருக்கு. எல்லாமே என்னங்க கிங்காக வருது. ஓ, பேஜ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. பயங்கர பவரில் இருக்கீங்க போல எல்லாரும். நைட் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. வா, இங்கே பாருங்க, ரெண்டு பேஜு ரெண்டு கிங்கு, பயங்கர பவராக இருக்கீங்க போல. ஃபூல் வந்திருக்கு. எல்லாமே வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குங்க. இந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. இந்த நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து இங்கே பாருங்கள், இங்கேயும் நைட்டு இங்கேயும் நைட்டு. நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வாய்ப்புகள் வரப்போகுது உங்களுக்கு. நீங்கள் தான் வந்து பேஜ் மூணு பேஜ் வந்திருக்கு பாருங்க. Page of wands, page of sword, page of cups. பயங்கர எனர்ஜெட்டிக் இருக்கீங்க நீங்கள். இங்கே வந்திருக்க ஒரு கார்டை தவிர மற்ற எல்லா கார்டுமே வந்து எஸ் கார்டாக வந்திருக்கு. அதாவது ஸ்ட்ராங் எஸ். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் ந வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். ஏதாவது வந்து ஒரு ஐடியா வச்சுருக்கீங்க, அதை செயல்படுத்த போகிறீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப டைம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லா கார்ட்ஸுமே வந்திருக்கு. ஸோ நீங்கள் யார் யாரெல்லாம் சந்திப்பீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு அனுபவம் வரும் அப்படிங்கிறத வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து நீங்கள் பார்க்கலாம் எப்படி எப்படி நமக்கு கார்ட்ஸ் வந்து பேசுதுன்ட்டு. ஆனால் இது வந்து ஒரே எல்லா பாயிண்ட்டுமே வந்து ஒருத்தருக்கே வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஒரு சில உங்களுக்கு வந்து ஒரு சில பாயிண்ட் ஒத்து வரலாம், இன்னொரு மற்றவங்களுக்கு இன்னொரு ஒரு சில பாயிண்ட் ஒத்து வரலாம். ஸோ உங்களுக்கு கரெக்டாக ரெசினேட் ஆச்சு அப்படின்னா அந்த வேர்ட்ஸை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அதை மற்றவங்களுக்காக நீங்கள் விட்டுறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்திருக்க கார்டு வந்து கிங் ஆஃப் ஸ்வாட். இது வந்து ஸ்ட்ராங்லி ஒரு எஸ் கார்டு. ஓகே, ஒரு அரசியல் செல்வாக்கு உள்ள ஒரு மனிதரை வந்து நீங்கள் சந்திக்கலாம் இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ள அப்படின்னு சொல்கிறாங்க. பொலிட்டிக்கல் பவர் இல்லைன்னா ஒரு பஞ்சாயத்து தலைவராக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆஃபீஸில் பாஸாக இருக்கலாம், ஒரு ஹெட் போஸ்டில் இருக்கவர், ஒரு பெரிய போஸ்டில் இருக்கவர். ஆனால் வந்து அவர் ரொம்ப ஜென்யூனு, ரொம்ப நல்லவர், அவர் அறிவாளி, அனுபவசாலி. அந்த மாதிரி வந்து ஒருத்தரை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது லீகல் இஷ்யூஸ் இருந்ததுன்னா நீங்கள் அவரை போய் வந்து பார்க்கலாம். பார்த்து கூட ஒரு வக்கீலாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ஜட்ஜாக கூட இருக்கலாம். அவரை கூட நீங்கள் போய் பார்த்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். எமோஷ்னலாக வந்து நீங்கள் வீக்காக இருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து ஆனால் ஒரு நுணுக்கமான ஒரு பார்வை வந்து இருக்கும் அவர்கிட்ட. ஸோ அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் வந்து கொடுப்பாரு. அதன் மூலம் உங்கள் பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கார்டு வந்து கிங் ஆஃப் பென்டகல்ஸ். இதுவும் கிங் கார்டு தான். இதுவும் ஒரு ஸ்ட்ராங்லி எஸ் கார்டு தான். ஓகே, ஆனால் வந்து இந்த கார்டை வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பவர் சொன்னேன் இல்லையா. ஸோ உங்கள் வீட்டில் வந்து சூரியனோட நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, இல்லை நீங்களே கூட சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருக்கலாம் இல்லையா, இல்லைன்னா சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவராக இருக்கலாம். நீங்கள் இந்த கார்டை வந்து இந்த செலக்ட் பண்ணி வந்திருக்கவங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் வந்து இருக்கலாம் ஏற்கனவே, இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கலாம், இல்லை ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை எழுதுகிறவராக இருக்கலாம். ஒரு கவர்மெண்ட்டோட நீங்கள் சம்மந்தப்படுற மாதிரி தான் இது இருக்குது. இல்லை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பையனாக கூட இருக்கலாம். ஆனால் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இதில் கவர்மெண்ட் வந்து சம்மந்தப்படுது இந்த இதை பார்க்கும்போது அப்படின்னு தோணுது. இந்த இதை பார்க்குறவங்க வந்து மகர ராசி இல்லை கும்ப ராசியை சேர்ந்தவங்களா கூட இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மேஷம் இல்லது ரிஷப ராசியை சேர்ந்தவங்களாக கூட நீங்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கார்டு வந்தாலே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு க்ரோத் இருக்குது, ஒரு சக்ஸஸ் இருக்குது, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இது மீனிங் வரும். உங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு வெற்றியோ இல்லை ஒரு வாய்ப்புகளோ இல்லைன்னா ஒரு இப்போ ஒரு ஸ்டெப்பில் இருக்காங்கன்னா அடுத்த ஸ்டெப்க்கு போகிறதுக்கான ஒரு வழியோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது அப்படின்னு வந்து இந்த கார்டு சொல்லுது. அதாவது இப்போ ஒரு லெவல்ல இருந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் ஒரு ப்ரொமோஷன் ஆகி கூட போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து நீங்கள் நம்பலாம். இவரை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பி எந்த செயல்லையுமே இறங்கலாம். இது வந்து உங்கள் அப்பாவாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு குருவாக கூட இருக்கலாம், உங்களோட ஹெட்டாக கூட இருக்கலாம். இவரும் வந்து கிங் தான் இல்லையா? இது வந்து ஒரு எஸ் கார்டு தான். ஸோ வந்து நீங்கள் அட்லீஸ்ட் வந்து ஒரு இப்போ நீங்கள் பெண்ணாக இருக்க பட்சத்தில் உங்கள் ஹஸ்பண்டாக கூட இருக்கலாம். ஆனால் அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங் பவர் உள்ளவர், அவர்கிட்ட போனால் ப்ராப்ளம் எல்லாமே அவர் சால்வ் பண்ணி தந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக நம்பலாம். இவர் வந்து மேஷம் அல்லது ரிஷப ராசியை சேர்ந்தவராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபாதராக இருக்கலாம், அதாவது அப்பாவாக இருக்கலாம், இல்லை ஒரு குருவாக இருக்கலாம், இல்லை பெஸ்ட்டு ஹஸ்பண்டாக இருக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு கார்டு இருக்கு வருது இது. நெக்ஸ்ட் வந்து பேஜ் ஆஃப் கப்ஸு. இதுவும் வந்து ஒரு எஸ் கார்டு தான், ஸ்ட்ராங்லி எஸ் கார்டு தான். ஸோ நீங்கள் வந்து இந்த வா இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் நீங்கள் நினச்ச காரியம் நடக்க போகுது அப்படின்றத வந்து இது எல்லாமே உறுதிப்படுத்துதுங்க. இவ இவங்க வந்து ஒரு ஒரு பையனாக கூட இருக்கலாம், உங்கள் பையனாக கூட இருக்கலாம், இல்லை ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே உள்ள ஒரு பையனாக தான் இதில் பார்க்குறேன் நான். இவர்கிட்ட வந்து நல்ல மைண்டில் பயங்கர ஐடியாஸ் எல்லாம் இருக்கும். அது வந்து பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ் ஆகிற டைமில் வந்து நீங்கள் இவரை பார்த்து பேசுனீங்கன்னா இவர்னால உங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஆனால் இவர் ஐடியாவை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது வந்து கண்டிப்பாக ஓகேவாகுமா இல்லையான்றதை வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கணும். இப்போ வந்து கடகராசி இல்லை விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க இல்லை மீனம் மீனம் ராசியை சேர்ந்தவங்களா கூட வந்து அந்த பையன் வந்து இருக்கலாம். அவரையும் நீங்கள் மீட் பண்ணலாம். இது உங்கள் பையனாக கூட இருக்கலாம், பார்த்துட்டு இருக்கவங்களோட பையனாவோ ஃப்ரெண்டாவோ இருக்கலாம். உங்களுக்கு வந்து இப்போ இந்த வாரம் வந்து ஒரு இந்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இல்லை, ஒரு சும்மா சின்ன விஷயமா தான் இருக்கும். ஒரு கேஸ்ட்ரிக்கோ அல்சர் அந்த மாதிரி சின்ன சின்ன பெயின் வர்றதுக்கு ஒரு இதாக இருக்குது. இல்லைன்னா இன்டைஜஷன் ஆகலாம், ஒரு சாப்பிட்றது செரிமானம் ஆகாமல் இருக்கலாம். ஸோ வந்து நீங்கள் கண்ட்ரோலாக வந்து சாப்பிடணும் இந்த டைமில் அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற கார்டு வந்து கிங் ஆஃப் பென்டக்கிள்ஸ், நை knight of pentacles, sorry knight of pentacles பார்க்க போகிறோம். உங்கள் மைண்டில் வந்து ஒரு ஏதோ ஒரு கோல் செட் பண்ணியிருக்கீங்க. இந்த விஷயத்தை வந்து நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதில் வந்து உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து வெரி வெரி ஸ்மார்ட். அதாவது உங்களுக்கு தெரியும் எப்போ எந்த விஷயத்த பேசுனா நம்ம முன்னாடி இருக்கவங்க வந்து அதை ஒத்துக்குவாங்க அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ கடவுள் வந்து உங்கள்கிட்ட ஒரு அந்த பேச்சு திறமை இருக்கு இல்லையா, அந்த இடத்த கொடுத்துருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு டேலண்ட்டு, அடுத்தவங்களை பேசி பேசியே மயக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு டேலண்ட் வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பீப்புள் யாரையாவது பார்த்து அடுத்த லெவலுக்கு உங்கள் பிஸ்னஸை கொண்டு போகிறதுக்கு கூட நீங்கள் ஒரு சான்சஸ் இருக்குது. அந்த உங்கள் ஐடியாவை பயன்படுத்தி இந்த பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பார்ட்னர்கிட்ட கூட பார்த்து பேசக்கூடிய ஒரு நாளாக கூட இருக்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் யாரையாவது பார்த்து பேச போகிறீங்க, உங்கள் உறவுகள் வந்து ஏதோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இப்போ அவங்கள போய் நான் பார்த்து பேசிட்டு வந்தால் எனக்கு சரி பண்ணிடுவோம், அவங்களோட இருந்த அந்த சண்டை சச்சரவெல்லாம் நீங்கள் நான் வந்து அவங்கள சமாதானப்படுத்த போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா வந்து அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பேஜ் ஆஃப் ஸ்வாட்ஸ். இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ராங்லி எஸ் கார்டு தான். இதுவும் ஸ்ட்ராங்லி எஸ் கார்டு, இதுவும் ஸ்ட்ராங்லி எஸ் கார்டு தான். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு சுட்டித்தனமான ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உங்கள் லவ்வராக கூட இருக்கலாம், இல்லை ஒரு பெண் குழந்தையாக இருக்கலாம். உங்களோட இப்போ யங் கப்பலாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவியாக கூட இருக்கலாம். அவங்க வந்து ஆனால் ரொம்ப சுட்டித்தனமாக இருப்பாங்க. ஆனால் அதே நேரம் ஜாலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஒரு துடுக்குத்தனமாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒருத்தரை வந்து நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான நேரமாக இருக்குது. இவங்களை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, லவ்வராக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உங்களுக்கு வந்து அவங்கள ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட வந்து நீங்கள் அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ப்ரோக்ராம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து டெக்னாலஜியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மைண்ட் இருக்கும். இப்போ இந்த கேம்ஸ் எல்லாம் விளையாடுறது இவங்களுக்கு பிடிக்கும். இன்டோர் கேம்ஸாக இருக்கட்டும், அவுட்டோர் கேம்ஸாக இருக்கட்டும், இல்லை மொபைல் கேமிங்காக இருக்கட்டும், அந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எப்பயுமே. அந்த வந்து ஒரு ரொம்ப அதான் ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேர்ள் அவங்கள வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து ஒரு ஃபூல் கார்டு, இதுவும் வந்து எஸ் கார்டு தான். ஒரு புதிய தொடக்கம் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நடக்க போகுது. இப்போ நீங்கள் அவங்கள போய் பார்க்க போனீங்க இல்லையா, உங்கள் ரிலேஷனை வந்து சரி பண்ண போனீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் சமாதானம் ஆயிடுவாங்க, வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் வந்து முட்டாள்தனமான வேலைகள் எல்லாம் செய்யாமல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு பெட்ஸோட கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதான் பெட் அனிமல் சொல்லுவாங்கல்ல, நாய், கிளி, பூனை, அந்த மாதிரி வந்து சில பெட் அனிமல் கூட நீங்கள் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டைமாகவும் இதில் இருக்குது. இல்லை ஒரு மலை பிரதேசமான ஒரு இடத்துக்கு கூட சும்மா போயிட்டு வரலாம் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அதுவும் கூட உங்களுக்கு சாத்தியம்தான். ஸோ வந்து அதாவது அவங்கள இவங்களை வந்து நீங்கள் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் ஆகும், உங்களோட மனசில் வந்து ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கார்டு நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஒரு சில வாய்ப்புகள் வந்து ஒரு சிலர் மூலமாக உங்களுக்கு வர்றதுக்கான ஒரு நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் கனவுகள் எல்லாம் மெய்ப்பட போகுதுங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி விஷுவலைஸ் பண்ணியிருப்பீங்க, அது உண்மையிலே நடக்கும்போது இது கனவா நிஜமா அப்படின்னு கூட ஒரு சில நேரம் நமக்கு வந்து ஒரு இது தோன்றும், ஒரு எண்ணம் தோன்றும், இது நடக்கிறது கனவா இல்லை நினைவா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நீங்கள் ரொம்ப நாளாக நினச்சி கனவு காண்டுட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ உங்கள் கண் முன்னாடியே நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரு ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்குறேன்னா உங்களுக்கு பேஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஒரு ஜிம் உடற்பயிற்சி செய்வாங்க, அந்த இதில் ஒரு ஆர்ட், இல்லை ஒரு சில குதிரை ஏற்றம் செய்யணும்னு இருக்கும். ஒரு சில பேருக்கு என்னென்னா இங்கே ட்ராவல் பண்ணணும்னு தோணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில பேர் கோவிலுக்கு கூட போகணும்னு நினைக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு சில எண்ணங்கள் இருக்கும் அவங்களுக்குள்ள. அந்த எண்ணங்கள் எல்லாம் வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கான நேரம் தான் இப்போ. நீங்கள் அதுக்காக உங்கள் பேஷனுக்காக இப்போ வந்து நீங்கள் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே ஏதோ ஒரு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படி ஒரு பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது அப்படின்னா, உங்களை ஏமாத்திட்டு போன இல்லை உங்களுக்கு துரோகம் செஞ்சுட்டு போன யாரோ ஒருத்தரை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அவங்கள மீட் பண்ணுறப்ப அந்த பழைய கசப்பான அந்த நினைவுகள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு மறந்துடுங்க. அதெல்லாம் வந்து மறந்துட்டு அவங்கக்கிட்ட நார்மலாக பேசி பழகுங்க. உங்களுக்கு வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அவங்க மூலமாக கூட வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் யார் மூலமாக வருது அப்படின்றத நினைக்காம உங்களுக்கு பிடிக்காதவங்க மூலமாக வந்தால் கூட அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அன்னைக்கு அப்படி செஞ்சார், இப்போ அவர் இருந்து இவர் இப்படி சொல்கிறாரு, நான் ஏன் ஏற்றுக்கணும், நான் ஏன் அவர் பேச்சு கேட்கணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அன்னைக்கே அவரோட சூழ்நிலை அந்த மாதிரி அவர் நடந்துக்கிட்டாரு, இன்னைக்கு உங்களுக்கு அவரே கொண்டாந்து வாய்ப்புகளை கொடுக்குறாருன்னும் போது நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
பேஜ் ஆஃப் வான்ஸ், அதாவது நீங்கள் வந்து ஒரு ட்ராவல் பண்ண போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் பயணம் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பயணத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்புகளை வந்து இந்த பிரபஞ்சம் உருவாக்கி தரதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த பயணத்தை மேற்கொள்வீங்க. ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே எங்காவது ஒரு சிறு பயணம் கூட நீங்கள் போவீங்க, அதனால் உங்களுக்கு ஆதாயம் தான் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வேற என்ன கார்டு பார்க்கலாம். இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அடுத்து என்ன செய்தி சொல்ல போகிறாங்க அப்படின்றத ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக இந்த ஒரு கார்டையும் பார்த்துடலாம் நம்ம. ரினியூவல் தான் வருது. அதாவது நீங்கள் உங்களோட பாஸ்டெல்லாம் மறந்துட்டு மன்னிச்சிருங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சில இது வந்து உங்களுக்கு அவங்களே வந்து துரோகம் செஞ்சிருந்தா கூட, ஏமாத்திருந்தா கூட அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்க கொடுக்குற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னேன் இல்லையா, சேம் அதான் வந்திருக்கு. அவங்க வந்து ஒரு ஃபர்கிவ்னஸ், அதாவது நீங்கள் மன்னிச்சிருங்க, இப்போ வந்து ஒரு புதிய பாதையை நோக்கி நீங்கள் பயணம் செய்ய போகிறீங்க. ஸோ அதனால் உங்களோட லைஃப் பர்பஸ் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு சில பேர் வந்து என்னென்னா கிவ்வர்ஸாகவே இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து எப்படின்னா வாங்குறதுக்காகவே பிறந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாம் வந்து கொடுக்கறதுக்காகவே இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க வந்து நீங்கள் குறைஞ்சிட மாட்டீங்க, நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. உங்களோட லைஃப் பர்பஸை வந்து என்னன்றது வந்து உங்களுக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புதிய வாய்ப்புகளுக்காக உங்களோட வந்து உங்களுக்கு யார் முதுகில் குத்துனாங்களோ, இல்லை உங்களுக்கு யார் துரோகம் செஞ்சாங்களோ, யார் ஏமாத்த செஞ்சாங்களோ, அந்த பழைய கசப்பான நினைவுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போனாதான் வந்து அந்த புதிய வாய்ப்புகள் உங்கள் மனதிற்குள் வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் வந்து ரொம்ப சூப்பரான கார்டு தான். அதாவது உங்களோட அந்த கசப்பான எண்ணங்கள் எல்லாம் தூக்கி எறிஞ்சு மன்னிச்சு உங்க மனசை வந்து நீங்க சுத்தப்படுத்துங்க அப்படின்றாங்க. இதுவும் ரினியூவல் தான், இதுவும் ரிலீஸ் தான். எல்லா கார்ட்ஸுமே பாருங்க எந்த மாதிரிலாம் வந்து பேசுது அப்படின்ட்டு, எவ்வளோ அழகா பேசுது பாருங்க.
ஸ்ட்ரென்த்து, உங்களோட பர்சனல் பவர் அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ வந்து அதற்கான நேரம்தான். உங்களோட நீங்கள் மன்னிச்சதுனால நீங்கள் அதான் சொல்லுவாங்க இல்லையா, மன்னி நம்ம மன்னிப்பு கொடுக்குற இடத்துல இருக்கோம், அவங்க மன்னிப்பு வாங்குற இடத்துல இருக்காங்க. நீங்கள் ஒருத்தரை வந்து மன்னிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தெய்வ குணம் பொருந்தியவராக ஆயிடுவீங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பெருந்தன்மையோட மன்னிச்சு அவரை வந்து விட்டுருங்க. அப்போ வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களோட பவர் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்கும். கடவுளுக்கு நீங்கள் மிக நெருக்கமானவராக ஆயிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு டைம் ஆகிடும் அப்படின்றாங்க. செலிப்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லக்கூடிய டைம் வரும். அப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப லைஃப்பில் வந்து ரொம்ப ஜாலியாக, அதுக்கப்புறம் வந்து அந்த மன வேதனையெல்லாம் இல்லாமல் ஒருத்தவங்களை பற்றின நினப்பு வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்க வரைக்கும் தான் நம்மளை அரிச்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை நம்ம மறந்துட்டு அவங்கள வந்து மன்னிச்சுட்டு அந்த விஷயத்த நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம மனசு லேசாயிரும் இல்லையா? அது மாதிரி லேசானா அங்கே பாருங்க, அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி உங்கள் மனசில் உள்ள வேதனைகள் எல்லாம் நீங்கள் ரெனியூவல் பண்ணிட்டு ரிலீஸ் பண்ணிடுங்க. ரிலீஸ் பண்ணிட்டு அவங்கள மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஹார்ட்டு சக்கராவை வந்து ஸ்ட்ரென்த் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு மனம் லேசாச்சுனாலே உங்களுக்கு வந்து நடனமாட தோணும், ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ண தோணும் இல்லையா? ஸோ மனசை லேசாக்குங்க, உங்கள் வந்து உடம்பும் மனசும் புத்துணர்வு பெறும் அப்படின்றது தான் இந்த கார்ட்ஸை சொல்லுது. நெக்ஸ்ட்டு அடு அடுத்து பிரபஞ்சம் வந்து என்ன மாதிரி ஒரு நியூஸை வந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நீங்கள் ஒரு ஸ்பிரிட்டோட வந்து கனெக்டாக இருக்கீங்க. அது வந்து நீங்கள் முன்னாடி எப்பயுமே வந்து நீங்கள் அவங்கள வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணதில்லை, ஆனால் இப்போ ஃபீல் பண்ண போகிறீங்க அப்படின்றாங்க. இந்த பாருங்க, when I connect to the spiritual realm, open the door and divine guidance. அதாவது நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பாதையை நோக்கி நீங்கள் போகணும், எந்த மாதிரி வந்து நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்றத வந்து டிவைன் வந்து கைடன் ப கைடன்ஸ் கொடுப்பாங்க உங்களுக்கு. அப்போ அதுக்கு வந்து நீங்கள் என்னென்னா ஸ்பிரிச்சுவலோட கனெக்ட் ஆகணும், ஹையரோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னா கடவுளோட நீங்கள் கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்கள் உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து லவ் தான், அதான் அன்பு. அன்புங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுக்கணும் அப்படின்றாங்க. ரொம்ப அமைதியாக இருங்க. அமைதியாக இருந்தாலே வந்து கடவுளே வந்து உங்ககிட்ட தானாக வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அமைதியான முறையில் ஒரு தியானம் கூட நீங்கள் மேற்கொள்ளலாம் அப்படின்றாங்க. மேனிஃபெஸ்ட், அதாவது நீங்கள் வந்து கடவுள்கிட்ட வேண்டுதல் மட்டும் வைங்க, அவர் வந்து மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மற்றதெல்லாம் வந்து கடவுள் பார்த்துக்கிருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கை வைங்க, என்னோட எல்லாமே வந்து கடவுள்கிட்டயே நான் ஒப்படைச்சிட்டேன், சரணாகதி அடைஞ்சிட்டேன்னு சொல்லுங்க. சரணாகதி நீங்கள் அடைஞ்சிட்டாலே கடவுள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்க கூட வந்து கனெக்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு இருட்டான ஒரு இடத்துல வந்து ஒரு லைட் வந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்கள் மனசுல உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீக்கினீங்கன்னா கடவுள் வந்து உங்களுக்கிட்ட பேசுறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யூனிவர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து டெய்லி பேசுறதுக்கு ட்ரை பண்ணுது, ஆனால் நீங்கள் தான் அதுக்கு டைம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பெரிய பிளானாக உங்களுக்கு வச்சிருக்கு. நீங்கள் வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத ஒரு ஹையஸ்ட் ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது உங்களுக்கு லைஃப்பில் வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகுது. அதனால் உங்களுக்கு வந்து ஒரு புகழ் கிடைக்க போகுது. ஒரு எதிரி கூட உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நேரம் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட வேற என்னங்க வேணும்? கடவுள் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்கு, உங்களை வந்து லைஃப்ல வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு. சில நேரம் வந்து கடவுள் என்ன செய்வாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சின்ன வட்டம் தான் போட்டு வச்சுருப்பீங்க, ஆனால் அவர் வந்து உங்களுக்காக ஒரு பெரிய வட்டம் வந்து ஒரு ரெடி பண்ணி வச்சுருப்பாரு. நம்மளோட திங்கிங் வந்து இவ்வளோதான் இருக்கும், ஆனால் அவரோட திங்கிங் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். யூனிவர்ஸோட யூனிவர்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், நீங்கள் கடவுள்னு எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட மனசு வந்து எவ்வளோ தூரம் எண்ணங்கள் போகுதோ அதை விட அவங்களோட எண்ணங்கள் வந்து விரிவாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு சில விஷயம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அதுவும் கடவுளோட விருப்பத்தினால தான். உங்களுக்கு அந்த விஷயம் கிடைச்சிருந்ததுன்னா நீங்கள் கஷ்டப்படுவீங்க. ஸோ அதனால உங்களுக்கு கிடைக்க விடாமல் அவர் அந்த டைம்ல செஞ்சார். ஆனால் எப்போ கிடைக்கணுமோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சரியான நேரத்தில் உங்களுக்கு சரியான டைம்ல அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்மளை விட நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், ஆனால் அது கடவுளோட பிளான் வேறன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனால் கடவுள் வந்து எந்த பிளானாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல பிளானாக தான் பண்ணுவார் அப்படின்ற அந்த நம்பிக்கை மட்டும் நம்ம லைஃப்ல இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் வந்து ஒரு நல்ல உயரத்தை வாழ்க்கையில் அடைவீங்க. அதனால உங்களுக்கு பேரும் புகழும் எல்லாம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கார்ட்ஸ் ரீடிங்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thank you so much.